ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒன்னா ஊற்றி பொங்கல் சாதம் செய்யலாம். எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு இடித்து வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு கிளறிக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு 2 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதக்கிக்குவோம். அரிசி வேக தேவையான அளவு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இந்த கொதி வந்தோடனே அரிசி போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சுட்டு இப்போ அரிசி போடுறேன். இந்த சாப்பாட்டுக்கு வந்து நம்ம ஊர் சொசைட்டி அரிசி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இங்கே சொசைட்டி அரிசி இல்லை, அதனால் பாஸ்மதி ரைஸ் தான் போட்டிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா குழ குழன்னு நல்லா ஒன்றா ஊற்றி போங்க, சரியாயிடுச்சு. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது கூட்டாஞ்சோறுன்னு ஆக்குவோம் பார்த்தீங்களா? ஒன்றா ஊற்றி பொங்க ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒன்று ஒன்று எடுத்துக்க சொல்லுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.